நம்ம மீனாவும் ராஜியும் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மயில் வந்து சரவணனுக்கு வந்து அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கொடுக்குறாங்க. எப்படி தான் இருந்தாலும் மயிலும் சரவணனும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன தான் இருந்தாலுமே வந்து சேர்ந்து வாழ போகிறது கிடையாது. ஏன்னா வந்து மயில் அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக பண்ணி வச்சுருக்காங்க. மயிலோட எபிசோட சொன்னால் சொல்லிக்கிட்டே போனான்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மயில் வந்து பிரச்சனையை உண்டாக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் மயிலு காரணமெல்லாம் அவங்க அம்மா தான் ஒரு காரணம்னு சொல்லி சொன்னாலும் இப்போ பாண்டியன் கடையில் வந்து சீர்வரிசை தீபாவளி சீர்வரிசை செய்யறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் வேறு அவங்க அப்பா எடுத்திருக்காரு. இதை பற்றியே மயில் யோசிச்சுட்டு ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னும் அடுத்த பிரச்சனையை வந்து எந்திரிச்சு ஆதார் கார்டு, அதாவது ஆதார் கார்டு கீழே விழுந்து வந்து ஆதார் கார்டில் இருக்கிற ரகசியம்லாம் தெரிய வந்துருச்சு நம்ம சரவணனுக்கு. சரவணனும் அந்த ஆதார் கார்டை போய் வந்து செக்லாம் பண்ணிட்டாரு. எல்லாமே பண்ணி பார்க்கும்போது வயசு வித்தியாசம் இருக்குது. அதாவது வந்து இவ்வளோ வயசு வித்தியாசமாக ரெண்டு பேர்த்துக்கும், இவ அதை கூட பொய் சொல்லி வந்து என்னை கல்யாணம் பண்ணியிருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இவ கூட இனிமேல் வந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இதை குடும்பத்தில் இருக்க எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இவ வந்து அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கே தாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. இவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, தங்கமயில்கிட்ட சொல்லிட்டாங்க, இது மாதிரி வந்து உன்னை நான் கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறேன், உன்னோட எல்லாத்தையுமே வந்து உண்மையை எல்லாத்தையும் சொல்கிறேன். இப்போ வந்து எல்லா உண்மையும் தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, இன்னும் வரக்கூடிய நாளில் வந்து எல்லாமே வந்து சகஜமாக வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து உன்னை பற்றின எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன் தங்கமயில்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க நம்ம தங்கமயில். என்னமோ இருந்துட்டு போதும், ஆனால் இப்போதைக்கு நம்ம மாட்ட மாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில் என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீ இவர் சரவணன் வந்து அந்த உண்மையை வந்து சொல்ல மாட்டாருன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வந்துடுறாங்க. அதாவது வந்து கோமதி பாண்டியன் எல்லாம் வந்துடுறாங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறம் வீடே சோகமாக இருக்குது. இதை பார்த்து வந்து பழனிவேல் வந்து பழனிவேல் அந்த சைடு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது வந்து இவங்க அக்காவை பற்றி யோசிச்சுட்டே சாப்பிட்றாரு. அதுக்கு அவங்க அண்ணனுங்களாம் சொல்கிறாங்க, விடுடா, இதை பற்றிலாம் நீ கவலைப்படாதடா, விடுறா, எதுக்குடா இதை பற்றிலாம் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக வந்து இதை பற்றிலாம் கவலைப்படாத, அதான் அந்த வீட்டிலேருந்து நீ வந்துட்டீல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அந்த வீட்டில் இருக்க வரையும் நான் சந்தோஷமாக இருந்தேன், என்னோட சந்தோஷம் எல்லாமே அந்த வீட்டில் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழனியோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா சுகன்யா கேட்டுட்டு இருக்காங்க, இவருக்கு எத்தனை தான் பட்டாலும் புத்தியே வராது, கண்டிப்பாக வந்து என்னதான் பட்டாலும் வந்து இவளுக்கு இவருக்கு வந்து புத்தியே வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த சைடு கோமதி பார்த்தீங்கன்னா வந்து என் தம்பி எப்பயுமே நல்லா இருக்கணும், என் தம்பிக்கே நான் சாவ விட்டேன், கண்டிப்பாக வந்து அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனை வந்து சூழ்ச்சியில் நல்லபடியாக மாட்ட வச்சிருக்காங்க ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தங்கமயில் ஒரு பக்கம் வர்றாங்க. நம்ம இவங்க பார்த்தீங்கன்னா வந்து சுகன்யா வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட வந்து ஏதான் அங்கே அந்த வீட்டிலேருந்து வந்துட்டோம்ல, விடுதலை கிடைச்ச மாதிரி வந்துட்டோம்ல, இப்போ எதுக்கு நீங்கள் சோகமாக இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரட்டுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயிலோட பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. தங்கமயிலும் சரவணனும் பேசிட்டு இருக்கிறது வந்து கோமதி வந்து கேட்டு என்னடா பிரச்சனை, ஏன்டா அவளை திட்டிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா உனக்கு எதுவுமே தெரியாதும்மா, நான் நேரம் வரும்போது சொல்கிறேம்மான்னு சொல்லி சரவணன் சொல்லிடுறாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து மீனாவும் நம்ம செந்திலும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி அடுத்த எபிசோட பார்க்கலாமா?